உங்கள் மலம் உங்களை பற்றி சொல்லும் 7 விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் மலம் உங்கள் உடல் நலம் மற்றும் உங்கள் உள் உறுப்புகளின் நிலையை பற்றி நிறைய சொல்ல முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்கள் உடல்நிலை சரியான முறையில் தான் இயங்குதான் என நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் மலம் கழிக்கும் பொழுது கழிப்பறையை பாருங்கள். உங்கள் மலம் பழுப்பு நிறத்தில் இருந்துச்சுன்னா உங்கள் சாப்பாடு ஜீரணமாகி அதிலிருந்து அனைத்து ஊட்டச்சத்துக்களும் உறிஞ்சப்பட்ட நிலையில தான் உங்கள் மலம் பழுப்பு நிறத்தில் வெளியாகும் சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் தினமும் வெளியேற்றும் மலத்தின் தன்மையே உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் குடல் ஆரோக்கியத்தையும் பற்றி சொல்ல முடியும்னு சொல்லி டாக்டருங்க சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம ஏதாவது வயிறு பிரச்சனையாக டாக்டர் கிட்ட போனாலும் நம்மளை மலம் கழிக்க சொல்லி அதை டெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கழிக்கிற மலம் ரொம்ப குண்டு குண்டாக ரொம்ப கெட்டியாக போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்ரூமில் நீங்கள் மலம் கழிக்கும் பொழுது அந்த மலம் குண்டு குண்டாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஃபைபர் சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல தண்ணீர் சத்தும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது சரியாகணும்னா நீங்கள் நிறைய தண்ணீர் குடிக்கணும், நிறைய பழங்கள் காய்கறிகள் போன்ற பொருட்களை நிறையா சாப்பிட வேண்டி இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது எந்த வகையானதுன்னு பார்த்தீங்கன்னா தொத்திரச்சி வடிவம் சொல்கிறாங்க. அதாவது சாசேஜ் மாரி இருக்குமா, அது நம்ம மலம் கழிக்கும் போது ரொம்ப மென்மையாக வெளியே வரும்னு சொல்கிறாங்க. இந்த மாரி சாசேஜ் வடிவத்தில் மலம் வெளியாகுனா இது ரொம்பவே நார்மலுன்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த உடல் உபாதைகளும் சீக்கிரத்தில் ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிற மலம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி தண்ணியாக போச்சுன்னா இதை வயிற்றுப்போக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு சில இன்ஃபெக்ஷனால் நமக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுது. இதை நம்ம சரி செய்யணும்னா நிறைய தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சாசேஜ் போன்ற வடிவத்தில் தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கெட்டி கெட்டியாக, அதாவது லம்பு கட்டிகள் மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை சரி பண்ணணுன்னாலும் நீங்கள் நிறைய தண்ணீர் குடிக்கணும், நிறைய பழங்கள் காய்கறிகள் சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம அஞ்சாவதாக பார்க்க தெளிவாகவும் சின்ன சின்ன குழிகளோடையும் நம்ம மலம் வெளியே வந்தால் இதுவுமே நம்ம நிறைய தண்ணீர் குடிக்கணும், நிறைய பழங்கள் காய்கறிகள் சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம நிறையாவே ஃபைபர் சத்து உள்ள பொருட்களை சாப்பிடணும்னு சொல்லி தெரியுது. இப்போ நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிய மலம், அதாவது ரொம்ப மெலிஸ் மெலிசாக சொல்கிறாங்கல்ல அந்த மாரி மலம் வந்துச்சுன்னா இது ரொம்ப சாதாரணமானது தான். ஆனால் வயிற்றுப்போக்குக்கான முதல் அறிகுறின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற மலம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணீர் ஊற்றினாலும் கழிப்பறையை விட்டு போகாது, கழிப்பறையில் பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும். இப்படி இருக்கிற மலம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கொழுப்புகளை நிறைய உறிஞ்சாது. அப்படி இருக்கும்போது நம்ம உடம்புல தேங்குற கொழுப்புகள் பார்த்திங்கன்னா நிறைய கணைய பிரச்சனைகளை ஏற்படுத்துமா. இப்படி போகிறதும் உடம்புக்கு கேடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இப்போ 7 வகையான மலத்தை தன்மையை பற்றி பார்த்துட்டு இப்போ மலத்தினுடைய கலர்களை பற்றி, அதாவது அதனுடைய நிறத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது பழுப்பு நிறம். பழுப்பு நிறமாக மலம் வந்துச்சுன்னா இது ரொம்பவே நார்மலான மலம் சொல்லி சொல்கிறாங்க.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இதற்கு காரணம் நீங்கள் நிறைய கீரைகள் சாப்பிட்ருக்கலாம், இல்லைன்னா நிறைய பச்சை நிறத்துடைய பொருட்களை சாப்பிட்ருக்கலாம். அதனால தான் உங்களுக்கு பச்சை நிறத்தில் மலம் வெளியாகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல செலியாக்குன்ற ஒரு நோய் வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பில் நிறைய கொழுப்பு உற்பத்தி ஆனாலும் நம்ம கழிக்கிற மலம் வந்து மஞ்சள் நிறத்தில் தான் வெளியாகுமா. அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறம். கருப்பு நிறத்தில் மலம் வெளியாயிடுச்சுன்னா நம்ம உடல் உறுப்பில் புண்கள் இருந்து அந்த புண்களிலிருந்து ரத்த கசிவு ஏற்பட்டால் நமக்கு கருப்பு நிறத்தில் மலம் வெளியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய அயன் டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அப்போ கூட நம்மளுடைய மலம் வந்து கருப்பு நிறத்தில் வெளியாகும். ஆனால் உங்களுக்கு இந்த மாரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் டாக்டரை பாருங்கள். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா வெளிர் நிறம், அதாவது வெள்ளை அல்லது களிமண் நிறத்தில் உங்களுக்கு மலம் வெளியாச்சுன்னா உங்கள் பித்த குழாயில் பார்த்தீங்கன்னா அடைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் உறுப்பில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் இந்த மாரி வெளியாகுமா. இப்படி இருந்தாலும் நீங்கள் டாக்டரை போய் பார்க்குறது ரொம்ப அவசியம். இப்போ ஆறாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரத்தம் படிந்த அல்லது சிவப்பு நிறத்தில் மலம் வெளியாச்சுன்னா உங்கள் மலத்தில் வந்து ரத்தம் இருப்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது புற்றுநோய்க்குண்டான அறிகுறின்னு சொல்கிறாங்க. உடனடியாக நீங்கள் போய் டாக்டரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்போது மலத்தை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒரு சில ஃபேக்டை தான் சொல்ல போகிறேன். பொதுவாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மலமாகறதுக்கு 1லேருந்து 3 நாட்கள் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக நாம் உண்ணும் உணவு தான் மலமாக வெளியே வருது. அந்த மலத்தில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, செரிக்கப்படாத உணவு, இறந்த செல்கள் மற்றும் சளி. என்னம்மா என்னென்னவோ சொல்கிற, எப்படிம்மா நாங்கள் இதை வச்சு எங்கள் உடல் ஆரோக்கியத்தை கணிக்க முடியும்னு கேட்காதீங்க. நீங்கள் மலம் கழித்து விட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி உங்கள் கழிப்பறையை பாருங்கள். நீங்கள் வெளியேற்றிய அந்த மலம் தண்ணி மேலே மிதங்குச்சுன்னா உங்கள் உடல் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். பொதுவாக ஆரோக்கியமாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 முறை தான் மலம் கழிப்பாங்கன்னு சொல்லி டாக்டருங்க சொல்கிறாங்க. உங்களுடைய மலம் ஆரோக்கியமாக வெளியே வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பொதுவாக நார் சத்து உள்ள பொருட்களை 20 அல்லது 25 கிராம் நிறைந்த உணவுகளை தினமும் நீங்கள் சாப்பிட வேண்டும். நிறைய தண்ணீரை குடிக்கணும், நிறைய காய்கறிகள் பழங்களை சாப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சிகள் நிறையா செய்ய வேண்டும். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எனது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.